ஏந்தல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது அடிச்சுவட்டை பின்பற்றுதல். பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரியை பின்பற்றுவதில் நீங்கள் அலட்சியம் காட்டாதவரை நீங்கள் புறக்கணிக்கப்பட மாட்டீர்கள். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முன்மாதிரியை பின்பற்றுவதன் மூலம் மட்டுமே நீங்கள் அல்லாஹ்வின் பார்வையில் உயர்த்தப்படுவீர்கள். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முன்மாதிரியை பின்பற்றுவது வெளிரங்கத்திலும் உள்ரங்கத்திலும் உள்ளது. நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முன்மாதிரியை வெளிரங்கத்தில் பின்பற்றுவது என்பது தொழுகை, நோன்பு, ஹஜ், ஜிஹாது போன்றவற்றில் ஈடுபடுவதாகும். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது முன்மாதிரியை உள்ரங்கத்தில் பின்பற்றுவது என்பது உங்கள் வணக்க வழிபாடுகளில் அல்லாஹ்வுடனான உங்கள் தொடர்பை உறுதி செய்து ஓதும்போது பிரதிபலித்தலாகும். நீங்கள் வணக்க வழிபாடுகள் அல்லது ஔராதுகளை ஓதுவது போன்ற செயல்களை செய்தும் நீங்கள் அதில் வலுவான தொடர்பையோ அல்லது பிரதிபலிப்பையோ உணரவில்லை என்றால் நீங்கள் மறைவான நோயால், அதாவது ஆணவம், பகட்டு அல்லது அதன் விருப்பங்களால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது அருள்மறையில் கூறுகின்றான், நியாயமின்றி பூமியில் கர்வம் கொண்டலைபவர்கள் நம் கட்டளைகளை புறக்கணிக்கும்படி செய்து விடுவோம். அல் குர்ஆன் 7வது அத்தியாயம் 146வது வசனம். இந்த விஷயத்தில் நீங்கள் நோயால் பாதிக்கப்பட்டவர் போல் இனிப்பை கசப்பாக கண்டறிவீர்கள். இருப்பினும் கர்வமும் அகங்காரமும் உள்ள நிலையில் புரியும் வணக்கத்தை விட வெட்கமாகவும் அவமானமாகவும் உணரச் செய்திடும் பாவம் சிறந்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா செய்தனா நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நூஹ் தன் இறைவனை நோக்கி, என் இறைவனே, என் மகன் என் குடும்பத்தில் உள்ளவனே. அல் குர்ஆன் 11வது அத்தியாயம் 45வது வசனம். அதில் கூறிய பொழுது பதிலளித்தான், நூஹே, நிச்சயமாக அவன் உங்கள் குடும்பத்தில் உள்ளவன் அல்லன், நிச்சயமாக அவன் ஒழுங்கீனமான காரியங்களையே செய்து கொண்டிருந்தான். அல் குர்ஆன் 11:46. ஒருவரை பின்பற்றும் செயலானது அந்த நபர் இரத்த பந்தமாக இல்லாவிட்டாலும் பின்தொடர்பவரை பின்தொடர்பவரின் ஒரு பகுதியாக ஆக்குகிறது. உதாரணமாக நாயகத்தோழர் சையீதுனா சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறித்து எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்மான் நம்மில் நின்றும் உள்ளவர் என்று கூறியது போன்று நாயகத்தோழர் சையீதுனா சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பாரசீகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிச்சுவட்டை அடியொற்றி பின்பற்றி நடந்ததன் காரணமாக தனது உம்மத்துக்கு எடுத்துக்காட்டுவதற்காக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு நவின்றார்கள். எவ்வாறு ஒருவரது அடிச்சுவட்டை பின்பற்றுவது தொடர்பை ஏற்படுத்துமோ அவ்வாறே அடிச்சுவட்டை மீறுவது தொடர்பை துண்டித்து பிரிவினைக்கு வழிவகுக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
நன்மைகள் அனைத்தையும் ஓர் வீட்டினுள் ஒன்று கூட்டி அதன் திறவுகோலாக என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதை ஆக்கினான். எனவே அல்லாஹ் அருளியதை பொருந்திக் கொண்டிருப்பதிலும் இவ்வுலகில் இருந்து எடுத்துக்கொள்வதை கட்டுப்படுத்துவதிலும் சிக்கனமாக இருப்பதிலும் பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். சொல்லாலும் செயலாலும் உங்களுக்கு சம்பந்தம் இல்லாதவற்றை விட்டும் தவிர்ந்து கொள்வதில் அண்ணல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள். இவருக்கு பூமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுதல் என்னும் கதவு திறக்கின்றதோ அது அல்லாஹ் அவரை நேசிப்பதற்கான அறிகுறி. அல்லாஹ் கூறுகின்றான், நபியே, மனிதர்களை நோக்கி நீங்கள் கூறுங்கள், நீங்கள் மெய்யாகவே அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் என்னை பின்பற்றுங்கள், உங்களை அல்லாஹ் நேசிப்பான், உங்கள் பாவங்களை அவன் மன்னித்து விடுவான். அல்லாஹ் மிக அதிக மன்னிப்பவனும் நிகரற்ற அன்புடையவனுமாக இருக்கின்றான். அல் குர்ஆன் 3:31. எனவே நீங்கள் நன்மைகளை நாடிச் செல்வீர்களே ஆனால், யா அல்லாஹ், நான் உன்னிடம் உனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்லிலும் செயலிலும் பின்பற்றுவதற்குரிய திறனை உன்னிடம் கேட்கிறேன் என்று கேளுங்கள். உண்மையாக உளப்பூர்வமாக இதனை யாசிப்பவர் அல்லாஹ்வின் அடியார்களை அவர்களுடைய மரியாதை மற்றும் பாரம்பரியத்தை கொண்டு ஒடுக்குவதை நிறுத்த வேண்டும். மக்கள் ஒருவர் மற்றொருவருக்கு அநீதம் இழைப்பதில் இருந்து பாதுகாப்பாக இருந்தால் அவர்கள் அனைவரும் அல்லாஹ்விடம் விரைந்து செல்வார்கள். ஆனால் அவர்கள் கடனாளி கடனை வசூலிப்பவரிடம் கட்டுப்படுவது போல் அவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டுப்பட்டுள்ளனர். இமாம் அல் முஹத்திஸ் அஷேஹ் தாஜுத்தீன் அபுல் ஃபழ்ல் இப்னு அத்தாஉல்லாஹ் அல் இஸ்கந்தரி அல் மாலிகி அல் அஷரி அஷாதுலி கத்தஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் தாஜுல் உரூஸ் அல் ஹாதி லி தஹ்தீப் அன் நுஃபூஸ் பக்கம் 3 தொடக்கம் 4.